அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 28/5/2025 வைகாசி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 5:52. சூரிய லக்னம் ரிஷபம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பாடல்கள் கேட்பதன் மூலம் திருப்தியான ஒரு மனநிலையை பெறலாம். உங்களுடைய கோபத்தை பிறரிடம் காட்டாதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க. இன்று கவனச்சிதறல் காணப்படலாம். மனம் ஒருமித்து பணியாற்றினால்தான் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலும். உங்களுடைய அணுகுமுறையில் களிப்புடன் இருக்க வேண்டும். உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க சாதாரணமாகவும் தாராளமாகவும் இருக்க வேண்டும். அதிகரிக்கும் செலவினங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு உங்களுடைய செலவுகளை கண்காணிக்க நீங்கள் தடுக்க வேண்டியது நல்லது. மன அழுத்தம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பிற்கு. சிறிய அளவிலான காயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் வாகனங்கள் ஓட்டும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். ரிஷபம் ராசி நண்பர்களே, பொறுமையுடன் இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் முடிந்த அளவு அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருங்கள். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிக்க வேண்டும். பணியிலிருந்து கவனத்தை திசை திருப்ப வேண்டாம். உங்கள் துணையிடத்தில் பேசும் பொழுது அமைதியை இழக்காதீங்க. நல்லிணக்கத்தை பராமரிக்க இது மிகவும் முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. பண வளர்ச்சிக்கு நல்ல ஒரு நாள் அல்ல. உங்களுடைய குழந்தைக்காக அதிக அளவில் பணம் செலவழிக்க வாய்ப்பு இருக்குது. மன அழுத்தம் காரணமாக அசௌகரியத்தை உணர்வீங்க. தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உணர்ச்சி வசப்பட்ட அணுகுமுறை கூடாது. அது மட்டும் இல்லாமல் விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆன்மீக நாட்டமும் ஈடுபாடும் உங்களுக்கு வளர்ச்சியை பாதிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமைகளை உங்கள் மேலதிகாரிகள் பாராட்டும்படும் பணிகளை கையாளுவதை நீங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாகவும் பணிகளை எளிதாக முடிப்பீங்க. உங்கள் துணையை நீங்கள் இன்னும் சிறந்த முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உங்களை புரிந்து கொள்ள அவகாசம் அளிக்க வேண்டும். பணம் சம்பந்தமான வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். இதனால் பணம் அதிக அளவில் செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. யோகா மேற்கொள்வது சிறந்த பலன்களை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, சமநிலையுடன் காணப்படுவீங்க. முக்கியமாக புதிய நபர்கள் மற்றும் கூட்டாளிகள் கிடைப்பாங்க. இன்று அதிர்ஷ்டமான ஒரு நாள். உங்களுடைய பணிகளில் மிகுந்த வளர்ச்சி காணக்கூடியதாக இருக்கு. பணியில் திருப்தி காணப்படும். புதிய வேலைக்கான வாய்ப்புகளுக்கு சாத்தியமாகும். உங்கள் துணையிடத்துல நல்லுறவு ஏற்படுத்தி கொள்ளக்கூடியதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு சிறப்பான ஆரோக்கியம் காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முயற்சிகள் வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் சாதாரண செயல்கள் இன்று உத்வேகம் அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. பெரிதாக சாதித்தது போன்று உணர்வீங்க. பணியில் மிகுந்த சவால்களை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்கு. ஓய்வின்றி நேரம் குறைவாக இருக்கு. பணிகளை முறையாக திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்தில் சரியான முறையில் தொடர்பாடல் கொண்டிருப்பீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சரியான தொடர்பாடல் காரணமாக புரிந்துணர்வு அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கணிசமான தொகை உங்களுக்கு சம்பாதிக்க வாய்ப்பு உள்ளது. உங்களின் கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை அல்லது போனஸ் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக இன்று நல்ல ஒரு ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. கன்னிராசி நண்பர்களே, இன்று சாந்தமாக இருப்பது நல்லது. பல சுபகங்களை இன்று நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். பணியில் இன்னும் நல்ல ஒரு கவனம் செலுத்த வேண்டும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இது உதவும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. நல்லிணக்கத்தை பராமரிக்க இதனை தவிர்க்க வேண்டும். குடும்பம் சம்பந்தமாக காரியங்களுக்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் காணப்படலாம். பொறுப்புகள் அதிகமாக காணப்படுவதால் அதிக அளவில் உங்களுக்கு செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. சிறிய உடல்நலக்குறைவு ஒன்றுக்காக உங்கள் தாயாருக்கு மருத்துவ செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, அன்றாட செயல்களை நீங்கள் கவனமுடன் கையாள வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஆன்மீக காரியங்களை உங்களை ஈடுபடுத்தி கொள்ளுங்கள். பணியிடத்தில் நன்மையான பலன்கள் கிடைக்காது. சக பணியாளர்கள் மூலம் சில தொந்தரவுகளை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் நீங்கள் குழப்பம் அடைவீங்க. உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீங்க. இருவருக்கும் மகிழ்ச்சியுடன் இருப்பதற்கு இதனை தவிர்க்க வேண்டும். அதிக தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு போதுமான பணம் மட்டுமே உங்களிடம் காணப்படும். கூடுதல் செலவுகள் அல்லது தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். சளி மற்றும் இருமல் போன்ற ஒவ்வாமை நோயால் நீங்கள் பாதிக்கப்படலாம். குளிரூற்றப்பட்ட பொருட்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றி எளிதாக கிடைக்கக்கூடியதாகும். இணக்கமான தொடர்பாடல் மூலம் மற்றவர்களை நீங்கள் மகிழ்விப்பீங்க. உங்களிடம் காணப்படும் உறுதி உங்களின் வெற்றியின் உச்சத்திற்கு அழைத்து செல்லும். பணியில் நீங்கள் மகிழ்ச்சியான ஆச்சரியங்களை காண்பிப்பீங்க. நீங்கள் செய்யும் பணியில் எல்லா விதத்திலுமே நீங்கள் மகிழ்ச்சியை காணலாம். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வுடன் காணப்படுவீங்க. அவருடன் நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உங்களிடம் உள்ள பணம் போதுமானதாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்வீங்க. ஆரோக்கியமாக காணப்படுவீங்க. உங்களிடம் நேர்மறை அணுகுமுறை மூலம் குறைவற்ற ஆரோக்கியம் சாத்தியமாகும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். உங்களின் நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் நன்மைகளை நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கு. இன்று மிகவும் மகிழ்ச்சியாக காணப்படுவீங்க. மிகுந்த மன அழுத்தத்துடன் காணப்படுவீங்க.
வெற்றியை தடுக்க இது உதவும். உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமைய நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நட்புடன் நடந்து கொள்வீங்க. இதனை பராமரிப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் துணையை நன்கு புரிந்து கொள்ள முடியும். உங்களிடம் உள்ள பணத்தை கொண்டு வசதியாக நீங்கள் இருப்பீங்க. அதில் வளர்ச்சியும் காணக்கூடியதாக இருக்குது. தைரியத்துடனும் மன உறுதியுடனும் காணப்படுவீங்க. இதுவே உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மகரம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு தேவை தைரியம் அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கடந்த காலங்கள் கடந்து போக நாட்கள் வரும் என்ற நம்பிக்கையுடன் இருங்கள். நம்பிக்கையை இழக்க விடாதீங்க. பணி சுமை அதிகமாக இருக்கு. பணிகளை முன்னுரிமைப்படி நீங்கள் வரிசைப்படுத்தி செயலாற்றினால் கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கலாம். உங்கள் துணையிடத்தில் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு துணையாக அவருடன் எப்பொழுதுமே நீங்கள் இருப்பீங்க. என்றுமே நம்பிக்கைக்கு உள்ளாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எதிர்பாராத செலவினங்களுக்காக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். எனவே பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, குறைந்த அளவு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வெற்றிக்கு முடிந்த அளவு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். எப்பொழுதுமே நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனதில் எதிர்மறை எண்ணங்கள் காணப்படுகிறது. உங்கள் துணையுடனான உறவு சிறந்து காணப்படுகிறது. இது உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியுடனும் திருப்தியுடனும் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற உங்களுடைய நோக்கத்திற்கு தடை ஏற்படலாம். முடிந்த அளவு பணத்தை நீங்கள் சேமிக்க வேண்டும். முதுகுவலி மற்றும் சளி தொல்லைக்கு ஆளாகலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்புடன் காணப்படுவீங்க. உங்களுடைய செயல்களில் நீங்கள் முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய அணுகுமுறையில் கவனத்துடன் நீங்கள் இருப்பீங்க. முக்கியமான முடிவுகள் வளர்ச்சியை தரும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்தில் இன்று பணியில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. இன்று பணிகளை உங்களுடைய இலக்குகளை அடையக்கூடியதாகவும் திருப்தியான ஒரு நிலை காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையுடனான அணுகுமுறையில் சாந்தமாக நீங்கள் செயல்படுவீங்க. உங்கள் துணை இடத்துல பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் நேரத்தை நீங்கள் செலவழித்து மகிழ்ச்சி அடைவீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வெற்றியை நோக்கி செல்லும் மனமும் பணத்தை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணமும் காணப்படலாம். உங்கள் வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.